ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். சக்தி டிவைன் குரூப்பின் சனிக்கிழமை சத்சங்க நிகழ்ச்சிகள். பக்தியும் பாசமும் பரிபூரண ஆனந்தமும் ஓர் அற்புதமான சனிக்கிழமை சத்சங்கம் சூரியனாய் பிரகாசித்தது. அரசு அறிவித்த முகக்கவச கட்டுப்பாட்டை நம் குழுவினர் அனைவரும் பூரண ஒழுங்குடன் கடைபிடித்தனர். முதலில் ஸ்ரீ சாய்பாபா ஆரத்தி. அனைத்து துக்கங்களையும் கரைத்து பாபா அருளில் நம்மை நனைத்தது. நெடுங்களநாதர் பதிகம். ஒலி எழுப்பிய ஒவ்வொரு சொற்களும் உள்ளத்தை உணர்த்தியது.
தகந்தோர் ஆடல் ஆடல் பேணியிராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே நின்னடியே வழிபடுவான் இவளால் நினைத்த.
ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம்.
கந்தர கனகாங்கத கேயூர கமனீய புஜாம்பிதா ரத்னக்ரைவேய சிந்தாக.
ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டோத்திரம்.
नमः। ॐ विभूत्यै नमः। ॐ सुरभ्यै नमः। ॐ परमात्मिकायै नमः। ॐ वासे नमः। ॐ पद्मालयायै नमः। ॐ पद्मायै नमः। ॐ सुसये नमः। ॐ स्वाकायै नमः। ॐ स्व स्वामिने नमः। महालक्ष्म्यम्बिकायै नमः। महाविष्णवे नमः। सद्गुरुभ्यो नमो नमः। मम वसोगश्चमग्यमावत जीवनं च दिशो दिश मानो पुंसीज्जातवेदोगामस्त्वं पुरुषं जगत् अभिप्रदत्न आचसी स्त्रिया मा परिपादय। अलर्मेरुमङ्गा समेत प्रसन्न वेङ्कटेश्वर स्वामिने नमः। महालक्ष्म्यम्बिकायै नमः। सद्गुरुदोषधीः मधुनष्टं विदोषसि मधुमत्पार्थिवसंव्रजः मधुद्यौ अस्तु नः पिता मधुमान्नो वनस्पतिर्मधुमहेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। श्रियकान्ताय कल्याणनिधये निधयेऽर्थिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्।
நம்ம சக்தி டிவைன் குழு உறுப்பினர்கள் அனைவரும் முழுமையாக ஒத்துழைத்து ஒழுங்காக முகக்கவசம் அணிந்து தெய்வீக தரிசனத்திலும் சத்சங்கத்திலும் பங்கு பெற்றார்கள். அனைத்து உறுப்பினர்களின் ஒற்றுமை, நேர்த்தி, நேர்த்தியான பக்தி செயற்பாடுகள் நம்ம குழுவின் முக்கிய பலம். ஒவ்வொருவரும் ஒரு ஒளிரும் ஜோதியாக திகழ்கிறார்கள். ஒருவர் செய்யும் ஒலி, மற்றொருவர் செய்யும் அர்ச்சனை, மூன்றாவது சத்சங்கத்தின் அமைப்பை அழகாக கொண்டு செல்கிறார்கள். இது நம்ம சக்தி டிவைன் குடும்பத்தின் சாந்தியும் சக்தியுமே. ஒற்றுமையும் ஒழுக்கமும் கலந்து அமைந்த நம் குழுவின் ஒவ்வொரு நிகழ்வும் தெய்வீக ஜோதி போல பிரகாசிக்கிறது. இரவு உணவாக அன்பும் சுவையும் கலந்த சுவையான வகைகள் அனைவருக்கும் பரிமா பரிமாறப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு தகவலுடன் மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, அரகர சங்கர.